வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீ கோமாதா சோதிட ஆய்வு மையம், இளம்புவனம், எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். இப்பொழுது தீய சனன நட்சத்திரங்களை பற்றி இங்கே விளக்குகிறேன். மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் கேதுனுடைய நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலே முழுமையாக நான்கு பாதங்களும் விழுகின்றன. மூல நட்சத்திரத்தை பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. அந்த கருத்துக்களை நாம் கேட்டு பயப்பட வேண்டிய தேவையில்லை. மூல நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் ஆண் பெண் பிறந்தால் தகப்பனுக்கும் அந்த புத்திரனுக்கும் சில கஷ்டங்களை கொடுக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது பாதமானால் தாய்க்கும் சிசுவுக்கும் சில கஷ்டங்கள் ஏற்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. மூணாவது பாதம் என்றால் சில பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தி கஷ்டங்களை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டிருக்கிறது. நான்காம் பாதம் மூல நட்சத்திரம் நாலாம் பாதம் நல்ல சௌரியத்தை ஏற்படுத்தும், நல்ல செல்வாக்கை ஏற்படுத்தும், வளமை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூல மூலத்தில் எந்த பாதத்தில் பிறந்தாலும், ஆண் அல்லது பெண் பிறந்தாலும் மாமனாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்போ இதன் அடிப்படையிலே திருமணம் செய்கின்ற பொழுது அங்கே மாமனார் பெரும்பாலும் இந்த பொன் போகக்கூடிய இடங்களிலேயோ மாப்பிள்ளை போகக்கூடிய இடங்களிலேயோ மாமனார் என்பவர் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடும் என்பதைத்தான் சோதிட சாஸ்திரங்கள் மறைமுகமாக சூசகமாக சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் பயப்பட தேவையில்லை. ஆண்டவன் காட்டிய வழிதான், அந்த வழியில் தான் நாம் செல்வோம். அதனால் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். இது விருச்சிக ராசியில் நான்கு பாதங்களும் வரும்.
இந்த ராசியில் பிறந்தவர்கள், இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் சேஷ்டா சகோதரனுக்கு கஷ்டங்களை ஏற்படுத்தும் என்றும், இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் மூத்தோர்களில் கடைசி சகோதரனை பாதிக்கும் என்றும், மூன்றாம் பாதத்தில் கேட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் தகப்பனாரை பாதிக்கும் என்றும், நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் அந்த வீட்டுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் என்றும் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை சனனமாகிவிட்டால் அவர்கள் பூர்வீக வீட்டில், பூர்வீக ஊரில், பூர்வீக தாலுகாவாக இருந்தாலும் சரி, மாவட்டமாக இருந்தாலும் சரி, சற்று விலகிருந்து வாழ்ந்தால் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும் என்று சோதிட சாஸ்திரங்களிலே சில பெரியோர்கள் இதை அனுபவபூர்வமாக கூறி வருகிறார்கள். அதனால் இடம் மாறி இருந்து வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ஆயில்ய நட்சத்திரம், அது புதனுடைய நட்சத்திரம். அது கடக ராசியிலேயே நான்கு பாதங்களும் வருகின்றன. ஆயில்யத்தில் ஒரு ஆண் பெண் பிறந்து ஒன்றாம் பாதம் யாருக்கும் தோஷமில்லை. ரெண்டாம் பாதம் பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பாதம் ஆணியானால், ஆண் குழந்தையாக இருந்தால் தகப்பனாருக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்றும், அல்லது தகப்பனார் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும் என்றும், பெண்ணானால் தாய்க்கு கஷ்டங்களை ஏற்படுத்தும் என்றும், நாளுக்கு தாய் தகப்பன் பிறந்தவர்கள் இவர்களுக்கும் கஷ்டத்தை ஏற்படுத்தும் என்றும் ஆயில்ய நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களையும் இங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறார்கள். அதனால் சில இறையருளால் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆலயங்களை தேடி சென்று வழிபாடுகளை மேற்கொண்டு சிறப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தபடியாக அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் அது கேதுனுடைய நட்சத்திரம். இது மேச ராசியிலே வருகிறது. நட்சத்திரங்களிலே முதல் நட்சத்திரம். நான் தான் ஃபஸ்ட்டு முதல் என்று சொல்லிக்கொண்டு மிகவும் வேகமாக ஒரு செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். குதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம், ரேஸ் குதிரை என்பார்.
பயங்கரமாக உடனே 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 எல்லாம் செய்ய வேண்டும், வேகமாக போக வேண்டும் என்ற ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் தந்தைக்கு கண்டங்களை கஷ்டங்களை ஏற்படுத்தும் என்றும், இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் தாய்க்கு சில கஷ்டங்களை ஏற்படுத்தும் என்றும், மூன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்றும், நான்காம் பாதத்தில் பிறந்த குழந்தைகள் குடும்பத்தில் செல்வாக்கையும் சவிக்கியத்தை ஏற்படுத்தும் என்றும் இங்கே நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே ஆலயங்களுக்கு செல்வது, மூத்த முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வது போன்ற விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டால் வாழ்வில் வளம் பெறலாம். அடுத்தபடியாக பரணி நட்சத்திரம். பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். இது இருபத்தேழு நட்சத்திரங்களிலே அஸ்வினிக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இது மேச ராசியிலேயே வரும். ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்கள் ஆண் அல்லது ஆணானால் தகப்பனுக்கு கஷ்டத்தையும், பெண்ணானால் தாய்க்கு கஷ்டத்தையும் கொடுக்கும். நாலுக்கு தோஷமில்லை. அப்போ பரணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் சில கஷ்டங்களை கொடுத்துத்தான் வாழ்வில் உயர வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அந்த திசை காலங்களிலே இருபது ஆண்டுகள் முழுமையாக இருந்தால் அது சில விஷயங்களை ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சிறப்பாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் ஆண்டவன் அருளால் சிறப்பாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மாவுடைய நட்சத்திரம். ஆண் பெண் ரெண்டு பேருமே ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அங்கே தாய் வழி மாமனாருக்கு பெரிய ஒரு கண்டத்தை ஏற்படுத்தும். தாய் வழி மாமனார் இருக்க வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்படி இருந்தால் அவர்கள் இவர்களுக்கு எந்த வகையிலும் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவே இருக்கும் என்பதும் சாஸ்திரங்களிலே நாம் பல அனுபவபூர்வமான பெரியோர்களும் சான்றோர்களும் இதை ஆய்வு செய்து அதனுடைய விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். குருமார்கள் இதை நிறைய ஆய்வு செய்திருக்கிறார்கள்.
அதனால் பரணி நட்சத்திரம், இந்த ரோஹிணி நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இது வந்து ரிஷப ராசியிலேயே வரும், சுக்கிரன் வீட்டில். அந்த அடிப்படையில் இது தாய் வழி மாமனை முற்றிலும் பாதிக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். இது கடகராசிலேயே முழுமையாக விழும். எந்த பாதத்தில் ஆயிலும் ஆண் பெண் பிறந்தால் தகப்பனாருக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். பூச நட்சத்திரத்திலே ஒரு குழந்தை பிறந்தால் தகப்பனாருக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் கடகலக்கணத்தில் ஆண் பெண் பிறந்து அந்த பாதம் ஒன்னில் தகப்பனுக்கு கஷ்டம், ஒன்றாம் பாதத்தில் லக்கணமும் ராசியும் அதுவாக இருந்து ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் தகப்பனாருக்கு பெரிய ஒரு நெருக்கடிகளை கொடுத்து வரும். ரெண்டாம் பாதத்திற்கு தாய்க்கு சில நெருக்கடிகளை கொடுக்கும். மூணாம் பாதத்திற்கு தன்னைக்கு மூத்தோர்களுக்கு, மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். நான்காம் பாதம் தாயினுடைய சகோதரனுக்கு, தாயினுடைய சகோதரனுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அல்லது அவங்களுடைய தொடர்புகளை துண்டிக்கும் என்றுதான் நாம் சொல்ல வேண்டியுள்ளது. இந்த நட்சத்திரத்தில் இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர் ஆணானால் தகப்பனுக்கு கஷ்டத்தையும், பெண்ணானால் தாய்க்கு கண்டத்தையும், மூணாவது பாதமானால் தகப்பனுக்கு கண்டம், பெண்ணானால் தாய்க்கு கண்டம். இந்த மாதிரி சில கஷ்டங்களை தாய்க்கும் தாவுகமே ரொம்ப கஷ்டப்பட வைக்கும் என்று இந்த கூறப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலேயே இந்த நட்சத்திரங்களை நாம் மூலநூல்கள் உள்ளதை உள்ளபடியே தான் நான் உங்களுக்கு வரிசைப்படுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சந்தேகம் உள்ளவர்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு பலன்கள் அறியவும், சாதக பலன் அறியவும், பரிகார பலன்கள் என்பது பெரிய பரிகாரம் என்பது இங்கு கிடையாது. ஆலய வழிபாடுகளை மட்டுமே அந்த தெய்வத்திற்கு எந்த ஆலயத்திற்கு போக வேண்டும், இறைவனை வழிபாடு மட்டுமே செய்ய வேண்டும் என்றே இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சாதகம் பார்ப்பதற்கு தொடர்பு கொள்ளலாம். நேரடியாகவும் வர விரும்புவோர் வரலாம்.
ஆன்லைனிலும் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொடர்பு எண் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் எண். இதற்கு இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளவும் அழைக்கவும். நீங்கள் ஜாதகத்தை இந்த எண்ணிலே நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் போட்டுவிட்டால் எனக்கு ஒரு கால் செய்து விவரத்தை சொல்லவும். நான் ஒரு சில மணி நேரங்களில் உங்களை அழைப்பேன். அழைத்து உங்களுக்கு பதில் தரப்படும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.